அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். தைரியத்தையும் வீரத்தையும் அடையாளமாக கொண்ட செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்க எப்பவுமே முடியாதுன்னு ஒதுங்க மாட்டீங்கங்க. எல்லா விஷயத்திலையும் நீங்க முன்னாடி நின்று செய்வீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை திறமையாக செஞ்சு முடிக்கிற வல்லமை உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி தான் கோபம் வந்தாலும் சரி, அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு நினைப்பீங்க. அநியாயத்துக்கு நீங்கள் எப்பவுமே துணை போக மாட்டீங்க. அது உங்கள் குணத்திலே இல்லைங்க. உங்கள் செயல்களை மற்றவங்க ஒரு பாடமாக எடுத்து எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அவ்வளோ திறமையானவங்களாக இருப்பீங்க. குடும்பத்தில் உள்ள எல்லார் மேலேயும் அன்பு காட்டுவீங்க. மற்றவங்க உங்களை குறை சொன்னாலும் அதை பெருசாக எடுத்துக்காம நம்மளை தானே குறை சொல்கிறாங்க அப்படின்னு பொறுமையாக போயிடுவீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டவங்க கூட நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல குணம் படைச்சவங்கங்க. இப்படிப்பட்ட நல்ல குணங்கள்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. செவ்வாய் உங்கள் ராசி அதிபதினால எதையும் நல்லா யோசித்து ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுப்பீங்க. இறுதி முடிவு உங்களுடையதாக தான் இருக்கும். இப்படி தெளிவாக இருந்தும் சில நேரம் பின்னடைவுகள் வந்துருங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபடுங்க. முருகனை வழிபாடு பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்க்கு உரிய கடவுள் வந்து முருகன் தான். அதனால அறுபடை முருகனோட அருள் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமையில திருச்செந்தூர் போய் முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த நல்ல விஷயங்கள் கூட உடனே நடக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், சீக்கிரமாகவே எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிருந்தா திருச்செந்தூர் முருகாவே போற்றி போற்றின்னு மூணு தடவை கமெண்ட்ல சொல்லுங்க. முருகனோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் எப்போதுமே உங்களுக்கு உண்டுங்க. இப்ப இந்த மாசத்து கிரக நிலைகளை பார்க்கும்போது உங்க ராசியில இருக்கிற அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் லாபகரமான மாசமாக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம வியாபாரத்துல கூட முது புது முதலீடுகள் பண்ண நல்ல நேரமா இருக்கும். தைரியமாக ஆரம்பிக்கலாங்க. நல்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்திலையும் வியாபாரத்தையும் விரிவாக்கம் பண்ணலாம், நல்லா போகுங்க.
எதிர்பார்க்காத லாபங்கள் கூட வரும். முருகனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குங்க. வேலையிலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுது. குடும்பத்திலையும் சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. ஆனாலும் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவுல கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தா கூட உடனே போய் மருத்துவரை பாருங்கள். டெய்லி எழுந்ததும் திருச்செந்தூர் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகா போற்றி போற்றி போற்றி. இப்ப பார்க்க போறது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குன்னு சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதலில் அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு என்னென்னு பார்ப்போம். உங்களுக்கு இது ஒரு நல்ல மாசமாக இருக்க போகுதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி விடுங்க. லாபஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால வேலையில இருந்த தடைகள் கூட விலங்கு விலகுங்க. மனக்குழப்பங்கள் தீர்ந்துவிடும். புது தொழில்கள் தொடங்குறது வெற்றியை கொடுக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கும் புது ஒப்பந்தங்கள் வரப்போகுது. வெளியூர் பயணத்தால லாபங்கள் கூடிய சீக்கிரமாகவே கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வ வரன்கள் வரப்போகுதுங்க. வரவேண்டிய பணம் கூட சீக்கிரமாக கைக்கு வந்து சேரப்போகுது. அரசாங்க விஷயங்கள் சாதகமாகும். கலைஞர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாசமாக இருக்க போகுதுங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால தெளிவான சிந்தனைகளும் இருக்கும். நீங்க செய்யற எல்லா விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை கூட அதிகரிக்குங்க. நகை பொருட்கள் சேர்க்க உண்டாகும். சொந்த வீடு வாகனம் வாங்கணும்னு நினைச்சவங்க கூட கனவுல பலிக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. தொழிலை விரிவாக்க பணம் கிடைக்கும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வரன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முயற்சி பண்ணா நல்ல சேமிப்பும் சேமிக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேதுவால சொத்து விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். பேசி தீர்த்துடுங்க. குழந்தைங்க மேல அக்கறை காட்டுங்க. சொத்து விஷயத்துல தெளிவாக இருக்க வேண்டியது அவசியங்க. தனியார்ல வேலை செய்யறவங்களுக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த மாற்றம் வரப்போகுதுங்க.
விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கும்னு பார்க்க போகிறோம். நீங்க எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நல்ல மாசமாக இருக்க போகுதுங்க. குடும்பஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால வார்த்தையில கவனமாக இருக்கணும். வரவு செலவுல எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போனா ரொம்பவும் நல்லதுங்க. ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உடல்நிலையும் சரியாகிவிடும். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம். கொடுக்கல் வாங்கல நெருக்கடியும் வரலாம். கவனமாக இருந்தா தவிர்க்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. அதுல முழு கவனம் செலுத்த வேண்டும். மேசராசி அன்பர்கள் முருகனை வழிபடுறதுனால எல்லா நன்மைகளையும் பெற முடியும். தடைகள் எல்லாம் விலகி தைரியம் உண்டாகும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.